Praise the Lord. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, என்னோட இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது என்ன தெரியுமா? என் கூட ஒருத்தவன் இல்லைன்னா அவன் எனக்கு விரோதியாய் காணப்படுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, ஏசப்பா என் கூட இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு பாருங்க. அந்த ஆசை இருக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம போகிற வேலையில ஆண்டவர் நம்மோடு இருந்தாரு என்றால் நமக்கு தெரியும், அவர் பாதுகாப்பாரு, வழிகளை செம்மைப்படுத்துவாரு, நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே வாய்க்கும். அதனால நம்மளுடைய விண்ணப்பங்களிலும் சரி, நம்மளுடைய ஜெபத்திலையும் சரி, ஏசப்பா என் கூடவே இருங்க, என் கூடவே வாங்க, என் குடும்பத்தோடு எப்பவுமே இருங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறது உண்டு. அவர் நம்மோடு இருக்க ஆசைப்படுகிறோம். அதை காட்டிலும் ஆண்டவர் நம்ம அவரோடு இருக்கணும்னு விரும்புகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு எத்தனை பேர் நாம் அவரோடு இருக்கிறோம்? அவரோடு இருக்கிறோம் என்றால் நம்ம யோசிக்கலாம், நான் காலையில நான் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன், இல்ல ஒரு ரெண்டு அதிகாரம் நான் பைபிள் வாசிப்பேன், அப்பெல்லாம் நான் அவரோடு தானே இருக்கிறேன், அவரோடு தானே நான் நேரம் செலவு பண்றேன், நான் அதுல எல்லாம் சரியாதான் இருக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா ஆண்டவர் எப்பொழுதும் நாம் அவரோடு இருக்கும்படியாய் விரும்புகிறார். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? எப்படி ஆண்டவர் நமக்கு தேவைப்படுகிறாரோ அதை காட்டிலும் நாம் கர்த்தருக்கு தேவை உள்ளவர்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் நம்மை கொண்டு செய்ய நினைக்கிற காரியங்கள் ஏராளம் ஏராளமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு நம்ம வாயினால சொல்லலாம், நான் ஏசப்பாவோடு தான் இருக்கிறேன், அவரும் என் கூட தான் இருக்கிறாரு, நான் எங்க போனாலும் அவரை நான் கூப்பிட்டுக்கிட்டு தான் போறேன், அவருடைய சித்தத்தின்படி தான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம வாயினால சொல்லலாம். ஆனா இதே அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், யார் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை காத்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை காத்து கொள்ளுகிறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? கீழ்ப்படிஞ்சிட்டு அப்படியே போயிறது அல்ல, அதை ஒவ்வொரு நாளும் அதன்படி நடந்து அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களே அவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? அவர் நம்ம கூட இருக்கணும்னு ஆசை, நம்ம அவர் கூட இருக்கணும். பாருங்க, ஆண்டவர் எதற்கு அவரோடு இல்லாதவர்களை விரோதி சொல்லுகிறார் என்றால், அவரோடு இல்லாத ஜன கூட்டத்தை அவருக்கு விரோதமாய் செயல்படுத்த பிசாசானவன் இருக்கிறான். பிரியமானவர்களே, எப்ப பரிசுத்த ஆவியானவரோடு நாம் இல்லையோ அதே சூழ்நிலையிலிருந்து அசுத்த ஆவி நமக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். எப்ப பரிசுத்த ஆவியானவருக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி காணப்படுகிறதோ அந்த நிமிடத்திலிருந்து, அந்த நொடியிலிருந்து அசுத்த ஆவி நம்மளுடைய சிந்தனையில, நம்மளுடைய பேச்சுகளில, நம்மளுடைய செயல்களில எல்லாவற்றிலையும் அசுத்தாவி கிரியை செய்ய ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, அசுத்தாவி எதுக்கு விரோதமாய் செயல்படும்? அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக, நம்ம ஆராதிக்கிற இயேசுவுக்கு விரோதமாகவே செயல்படும் பிரியமானவர்களே. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, ஒருத்தவன் என் கூட இல்லையா அவன் எனக்கு விரோதமா இருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. அதனாலதான் ஆண்டவரே சொல்றாரு, ஒருத்தவன் என் கூட இல்லையா அவன் எனக்கு விரோதமாய் செயல்படுகிறான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்ம ஒரு முடிவு எடுப்போமே, நம்ம யாரு பக்கம் இருக்கிறோம்? நம்ம ஏசப்பா பக்கம் இருக்கிறோமா, இல்ல அவருக்கு விரோதமாய் செயல்படுகிற கூட்டத்துல இருக்கிறோமா? எந்த கூட்டம் என்று நாமளே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஆண்டவர் நம்மளை கொண்டு எப்படி பயன்படுத்த விரும்புகிறாரோ அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போமே. எப்ப எப்படி எங்க என்னை பயன்படுத்த விரும்புகிறீரோ நீர் என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லி அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். நமக்கு தேவைன்னு அவர் வரார் இல்லையா, அவருக்கு தேவை எப்ப நம்ம போகிறோமா என்று சொல்லி நம்ம சற்று யோசிச்சு பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. அதனால அவரோடு நாம் இருப்போம், அவருக்கு பிரியமானதை செய்வோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.